மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு நாங்க பார்க்க போறது வந்து தொடர்ச்சியாக கொஞ்ச காலம் நாங்க வந்து இந்த preschool ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதோட ஒரு தொடர்ச்சியா வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கணிதம் அல்லது இந்த மேத்ஸை நாங்க எப்படி குழந்தைகளுக்கு டீச் பண்றது, இந்த preschool ஏஜஸ் அல்லது வந்து ஆண்டு ஒன்று படிக்கிற இயர் ஒன் படிக்கிற இந்த குழந்தைகள் இருப்பாங்க. ஸோ இந்த ஏஜ் வரைக்கும் இந்த மேத்ஸை நாங்கள் எப்படி டீச் பண்றது அப்படிங்கிற ஒரு தயக்கம், ஒரு குழப்பம் பேரண்ட்ஸுக்கு இருக்கும். ஸோ அது சம்பந்தமான ஒரு தெளிவு, ஒரு இன்சைட்டு கொடுக்கறது தான் இந்த வீடியோட நோக்கமாக இருக்க போகுது. பொதுவாகவே இந்த மேத்ஸ் டீச் பண்றது அப்படிங்கிறப்போ நம்ம எல்லாருமே இந்த ஒர்க் ஷீட் அல்லது ஒர்க் புக்ஸை தான் ஞாபகத்துல எடுத்துக்கொள்வோம் இல்லையா? கூட்டல் கழித்தல் இதெல்லாம் எப்படி சொல்லி கொடுக்கறது, எழுத பழக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனா குழந்தைகளுக்கு நீங்க ஒரு இரண்டு வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள்ல இருந்து இதை ஆரம்பிக்கலாம். அதுலயும் ஸ்பெசிஃபிக்கா மூன்று தொடக்கம் ஆறு வயது இருக்கிற குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு நீங்க அந்த கணிதத்தோட எண்ணக்கரு அப்படின்னு சொல்லுவோம். இந்த கன்செப்டை வந்து நீங்க சரியா புகுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைகள் மேத்ஸை வந்து ஈஸியா உள்வாங்கி கொள்வாங்க. இந்த மேத்ஸ் டீச்சிங்ல வந்து நிறைய சப் டாபிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், சின்ன சின்ன பிரிவுகள் இருக்கும். இந்த ஆரம்ப கல்வியா நீங்க கணிதத்துல என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத பொறுத்து, அதாவது முதலாவது இதுல கவுண்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். பிள்ளைகளுக்கு இந்த வயசுல நாங்க எண்களை எண்ணுறதுக்கு சொல்லி கொடுக்கிறது. அடுத்து நம்பர் ரெக்கக்னிஷன், நம்பர்ஸ் என்ன என்ன அப்படிங்கிறத பத்தின ஒரு புரிதலை தெளிவா குழந்தைகளுக்கு கொடுக்கிறது. மூன்றாவது வந்து இந்த ஷேப் ரெக்கக்னிஷன் அப்படின்னு சொல்லுவோம். வடிவங்கள், செவ்வகம், வட்டம், சதுரம், இப்படி வித்தியாசமான வடிவங்களை குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்துறது. அடுத்ததுதான் வந்து இந்த பேட்டர்ன்ஸ். இப்ப நாங்க சொல்லுவோம் இல்லையா, ஒரு குறிப்பிட்ட பேட்டர்ன்ல இருக்கிற விஷயங்கள் அல்லது ஒரு குறிப்பிட்ட ஆர்டர்ல இருக்கிற விஷயங்களை இந்த குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கிறது அடுத்த அம்சமாக இருக்கும். அடுத்தது வந்து மெஷர்மெண்ட், ஒரு நீள அகலத்தை எப்படி அளக்கிறது, ஒரு ஒரு திணிவு அல்லது ஒரு கொள்ளளவை எப்படி தெரிந்து கொள்றது. ஸோ இப்படியான விஷயங்கள்லாம் வந்து இந்த ஆரம்ப மேத்ஸ் கல்வி, கணித கல்விக்கு வந்து நாங்கள் கொடுக்கறது பிரயோசனமா இருக்கும். ஸோ இந்த வீடியோல நீங்க ஒர்க் ஷீட் அப்படின்னு இல்லாம சாதாரணமாகவே வீட்டில் இருக்கிற உங்களோட குழந்தைகளுக்கு உங்களோட அன்றாட வாழ்க்கையில எப்படியான ஆக்டிவிட்டிஸ் நீங்க கொடுக்கறது மூலமாக அல்லது எப்படியான விஷயங்களை சொல்லி கொடுக்கறது மூலமாக பேரண்ட்ஸான நீங்களே இந்த மேத்ஸை டீச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கறது தான் இந்த வீடியோட நோக்கமாக இருக்க போகுது. ஸோ நான் சொல்ல போற இந்த முதலாவது ஆக்டிவிட்டி வந்து கவுண்டிங். இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து நாங்கள் அவங்களோட அந்த நம்பரை ரெக்கக்னைஸ் பண்றதுக்கும் கவுண்டிங்க்கும் சொல்லி கொடுக்கறது முதலாவது விஷயமாக இருக்கும். இதுக்கு எப்படியான ஆக்டிவிட்டிஸ் பார்க்கலாம் அப்படிங்கிற உதாரணங்களை பார்க்கலாம். நீங்க இதுக்கு பிரத்யேகமாக வேற ஏதாவது ஒரு விஷயங்கள், பெரிய டாய்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி இல்லை, உங்களோட குழந்தைகளுக்கு அன்றாட வாழ்க்கையில நீங்க ஒரு விளையாட்டு பொருட்களை எடுக்கிறாங்க, சின்ன சின்ன இப்ப ஸ்பூன்ஸ், நம்மட வீட்டை நாம சமைக்கிற நேரம் குழந்தைகள் வந்து கிச்சன்ல இருக்காங்க அப்படின்னு சொன்னா ஒரு பத்து ஸ்பூன்ஸ் எடுத்து கொடுத்து இதை எண்ணி சொல்லுங்க எத்தனை ஸ்பூன்ஸ் இருக்குன்னு. ஸோ இப்படியான விஷயங்கள் நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு செய்யலாம். அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க ஒரு ஃப்ரூட்ஸ் எடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னா ஒரு மூன்று ஆப்பிள் நீங்கள் எனக்கு எடுத்துக்கொண்டு வந்து தாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் வந்து வேறு ஏதாவது ஒரு பில்டிங் பிளாக்ஸ் அப்படி ஏதாவது அவங்க விளையாடுறாங்கன்னா இதில் ஒரு அஞ்சு பிளாக்ஸ் எனக்கு எடுத்து காட்டுங்க. ஸோ இப்படி அவங்க எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் நீங்கள் இந்த கவுண்டிங்கை வந்து குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தலாம். அடுத்தது உங்களோட வீட்டில் படிகள் இருக்குது, ஸ்டேர்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த ஸ்டேர்ஸில் கூட எழுதி வந்து நம்பர்ஸை ஒட்டி வைக்கலாம். ஒன் டூ த்ரீன்னு சொல்லி ஒவ்வொரு நம்பராக நீங்கள் ஒட்டி வைக்கலாம். எப்படி அப்படிங்கிறத வந்து இந்த பிக்சர்ஸ் மூலமாக உங்களுக்கு விளங்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இது நே இந்த நேரம் வந்து நீங்கள் உங்களோட குழந்தைகள் ஏறுற நேரம் அந்த நம்பரையும் பார்த்து கொண்டு கவுண்ட் பண்ணி ஏறுறதுக்கு நீங்கள் உங்களோட குழந்தைகளோட ஏறுறீங்கன்னா ஒரு விளையாட்டு மாதிரி அவங்களோட கையை பிடிச்சிட்டு ஒன் டூ த்ரீன்னு கவுண்ட் பண்ணி அந்த படிகளில் ஏறலாம். ஸோ இது முதலாவது வகை ஆக்டிவிட்டியாக இருக்கும் உங்களோட குழந்தைகளுக்கு நம்பரை அறிமுகப்படுத்துறதுக்கும் எண்ணிக்கையை பற்றி சொல்லி கொடுக்கறதுக்கும். அடுத்து ரெண்டாவது ஒரு ஆக்டிவிட்டி நீங்கள் ஒரு ஃபன் ஆக்டிவிட்டியாக செய்யலாம். இந்த ஸ்டிக்கி நோட்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ இங்கே பாருங்க, இந்த மாதிரியான ஸ்டிக்கி நோட்ஸ் நம்மள்ட்ட இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் நம்பர்ஸ் எழுதலாம். உதாரணமாக நான் வந்து இதில் ஒன் டூ த்ரீ அப்படிங்கிற இந்த நம்பர்ஸை வந்து ஒவ்வொரு கலர்ஸில் வந்து எழுதியிருப்பேன். இதில் உங்களுக்கு விளங்குறதா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எழுதி இந்த ஸ்டிக்கி நோட்ஸை வீட்டில் நிறைய இடங்கள்ல ஒளிச்சு வைக்கலாம். பிள்ளைகள் வந்து நம்மள்ட்ட இந்த ஹைட் அண்ட் சீக் விளையாடுறதுக்கு கூட கேட்பாங்க இல்லையா? ஸோ நீங்கள் வீட்டில் ஒவ்வொரு இடத்துல ஃப்ரிட்ஜில் வந்து ஒன்று ஒட்டி வைக்கிறது, அவங்களோட ரூமில் ஒன்று ஒட்டி வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி அவங்க அக்சசிபிளான இடங்கள்ல நீங்கள் ஒட்டி வச்சுட்டு நீங்களே சொல்லலாம், ஒன் டு டென் நம்பர் நான் ஒவ்வொரு இடத்துல ஒட்டி வச்சிருக்கேன், நீங்கள் போய் அதை கண்டுபிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லி அந்த நம்பர்ஸ் எடுத்து அவங்கள அரேஞ்ச் பண்ண சொல்லலாம். ஆர்டரில் ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டருக்கு அரேஞ்ச் பண்ண சொல்லலாம். இது குழந்தைகளுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேமாக இருக்கும். அவங்களே ஆக்கியூபை ஆகி அவங்களே விளையாடுவாங்க, நம்மளை தொல்லை பண்ணாமல் அவங்களே விளையாடுவாங்க. ஸோ இந்த இந்த கேமை கூட நீங்கள் உங்களோட வீட்டில் உங்களோட குழந்தைகளுக்கு ட்ரை பண்ணலாம். அடுத்த மூணாவது ஆக்டிவிட்டி வந்து சார்ட்டிங் கேம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த குழந்தைகளுக்கு வந்து நாங்கள் மேத்ஸை டீச் பண்ணுறதுக்கு இன்னொரு டெக்னிக் தான் வந்து பிள்ளைகளை விட்டு சில விஷயங்களை சார்ட் பண்ணுறது. இப்போ நீங்கள் சின்ன சின்ன பட்டன்ஸ் கொடுக்கலாம். அதுலேயும் ரொம்ப குழந்தைகளாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் விழுங்கிடுவாங்க அப்படின்னு பயம்னா பெரிய ஆப்ஜெக்ட்ஸ், பெரிய பில்டிங் பிளாக்ஸ் அப்படி கொடுக்கலாம். இதை நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அடிப்படையில் வந்து வேறாக பிரிக்கிறதுக்கு பிள்ளைகள் சொல்லலாம். கலர்ஸ் அடிப்படையில் உதாரணமாக சொல்ல போனோம்னா ரெட் கலர் எல்லாம் நீங்கள் வந்து சார்ட் பண்ணுங்க, ப்ளூ எல்லாம் வந்து சார்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஷேப்ஸ், இப்போ வந்து சர்க்கிளாக இருக்கிற பட்டன்ஸ் எல்லாம் சார்ட் பண்ணுங்க, அல்லது வந்து ட்ரையாங்கிளாக இருக்கிற முக்கோண வடிவில் இருக்கிற பட்டன்ஸை சார்ட் பண்ணுங்க. ஸோ இப்படி பட்டன்ஸ் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அவங்கள அந்த பில்டிங் பிளாக்ஸ், லெகோஸ் இப்படியான விஷயங்களை வந்து சார்ட் பண்ண கொடுக்கலாம். ஸோ இது மூலமாக நீங்கள் குழந்தைகளுக்கு அந்த பிரிக்கிறது, அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் சார்ட் பண்ணுறது வந்து டீச் பண்ணலாம். அப்படி செய்கிற நேரம் அதுக்கு பிறகு எத்தனை எண்ணிக்கை இருக்குது அப்படின்னு கவுண்ட் பண்ணுங்க. இப்போ க்ரீனில் வந்து நீங்கள் எத்தனை இருக்குது, ப்ளூவில் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி பிள்ளைகளே கவுண்ட் பண்ண விடலாம். ஸோ இது குழந்தைகளை ஆக்கியூபையாக வச்சிருக்கிற நேரம் ஒரு ஆரம்ப கல்வியான இந்த மேத்ஸ் ஸ்கில்ஸை வந்து பிள்ளைகளுக்கு அதிகரிக்கும். அடுத்து இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் மேத்ஸை டீச் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நாங்கள் எல்லாருமே சின்ன வயசுல விளையாடிப்போம் இல்லையா? அந்த கட்டங்கள் கீறிட்டு ஒன்று ரெண்டு மூணு நிலத்துல கட்டங்கள் கீறிட்டு ஒரு சில்லை போட்டு அதுல இருந்து ஒன்று ரெண்டு மூணு ஹாப் பண்ணுவோம், தாவி விளையாடுவோம் இல்லையா? இப்படியான ஒரு விளையாட்டு நாங்கள் எல்லாருமே விளையாடி இருப்போம். ஆஹ் அந்த மாதிரியான விளையாட்டுக்களை வந்து நீங்க நம்பரை ஐடென்டிஃபை பண்றதுக்கும் இந்த நம்பர்ல இருந்து அடுத்த நம்பருக்கு போறது அப்படிங்கிற ஒரு கன்செப்டை கொண்டு வரதுக்கும் விளையாட விடலாம். அது இல்லாம இந்த ஸ்னேக் அண்ட் லேடர், பாம்பும் ஏணியும் வந்து விளையாடுறது, நாங்க தாயக்கட்டையை உருட்டி அந்த நம்பரை வந்து நாங்க விளையாடுவோம் இல்லையா? ஸோ அந்த நேரம் நாங்க கவுண்ட் பண்ணுவோம். ஆஹ் ஒன்றுல இருந்து நாலு விழுந்துச்சுன்னு சொன்னா அஞ்சுக்கு போவோம். ஸோ இந்த மாதிரி விளையாட்டுக்கள் நீங்க குழந்தைகளோட ஒரு ஃபேமிலி டைமா ஒரு அடால்ட்ஸோட பேரண்ட்ஸோடையோ இல்லது வந்து அவங்களோட மற்ற சிப்ளிங்ஸோடையோ விளையாடுற நேரம் அப்படி விளையாடுற குழந்தைகளுக்கும் இந்த மேத்ஸ் அறிவு அப்படிங்கிறது நிறையவே அதிகரிக்கும். அடுத்தது வந்து இந்த பேட்டர்ன் ரெக்கக்னிஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு குறிப்பிட்ட ஒழுங்கு அமைப்பில் இருக்கிற பேட்டர்ன்ஸை வந்து குழந்தைகள் கற்றுக்கொள்றது அல்லது ஒரு பேட்டர்ன் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பார்க்கறது. இதுக்கு நீங்க நிறைய ஆக்டிவிட்டிஸ் செய்யலாம். உதாரணமா வந்து நான் சொன்ன மாதிரி இந்த பட்டன்ஸ் அல்லது பீட்ஸ் அப்படி இருக்கும் இல்லையா? ஸோ ஒரு குறிப்பிட்ட ஆர்டர்ல நீங்க ஒரு ஒரு தடிப்பமான ஒரு நூலை வந்து குழந்தைகளுக்கு கொடுத்து அதுல நீங்க ஒரு மூன்று வட்ட வடிவான பட்டன்ஸை கோர்த்து விட்டுட்டு அதுக்கு பிறகு ரெண்டு முக்கோண வடிவான பட்டன்ஸ். ஸோ அது பிறகு குழந்தைகிட்ட கேட்கலாம் வந்து நீங்க அடுத்து என்ன எத்தனை வட்ட வடிவானது. ஸோ அகெயின் அவங்க வந்து மூன்று வட்ட வடிவானது வந்து கோர்ப்பாங்க. அதுக்கு பிறகு ரெண்டு முக்கோண வடிவான. ஸோ இந்த மாதிரி நீங்க இந்த பேட்டர்ன்ஸை டீச் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சாதாரணமாகவே நீங்க வீட்டில் செய்யறதுன்னா கூட ஒரு உங்கள்கிட்ட பழங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா அதுல வந்து இப்ப ரெண்டு ஆப்பிள் வச்சுட்டு ஒரு ஆரஞ்சு வச்சுட்டு அடுத்து எத்தனை ஆப்பிள் வரும். ஸோ இப்படி உங்கள்கிட்ட எந்த விஷயம் அவைலபிளாக இருக்கோ, இதுக்குன்னு நீங்க டெக்னிக்கலாக நிறைய டாய்ஸ் வாங்கணும் அப்படின்னு இல்லை, உங்களுக்கு எந்த விஷயம் அவைலபிளாக இருக்கோ அதை வச்சு குழந்தைகளுக்கு இந்த பேட்டர்ன்ஸை டீச் பண்றதும் ஒரு பேசிக் மேத்ஸை வந்து நாங்கள் டீச் பண்றதா இருக்க போகுது. அடுத்து இன்னொரு ஆக்டிவிட்டி தான் இந்த பாப்சிக்கல் ஸ்டிக்ஸ் இருக்கும். இப்போ நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி கலர்ஃபுல் ஸ்டிக்ஸ் இருக்கும். ஸோ இந்த ஸ்டிக்ஸ்ல வந்து நீங்கள் நம்பர்ஸை வந்து எழுதலாம். ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த நம்பர்ஸ் எழுதலாம். ஸோ எழுதிட்டு அந்த பாப்சிக்கல் ஸ்டிக்ஸை நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சு உங்களோட குழந்தைகள்கிட்ட அந்த நம்பர் ஆர்டர்ல அடுக்க சொல்லலாம் பாப்சிக்கல் ஸ்டிக்ஸை. ஸோ இது மூலமாகவும் நீங்கள் வந்து இந்த நம்பர் ரெக்கக்னிஷனையும் ஆர்டர்ல நம்பர் அடுக்கிறதுக்குரிய அந்த விஷயத்தையும் வந்து குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்குறீங்க. அடுத்தது இந்த நம்பர் ஆர்டரை சொல்லி கொடுக்கறதுக்கான இன்னொரு ஆக்டிவிட்டி வந்து பேப்பர் கப்ஸ் நீங்க யூஸ் பண்ணலாம். இந்த பேப்பர் கப்ஸை வந்து நீங்க உதாரணமா இப்ப இதுல நான் எழுதியிருக்கேன்னு சொன்னா ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லி நம்பர் வந்து நீங்க ஆர்டரா ஒரு டென் வரைக்கும் ஒரு டுவெண்ட்டி வரைக்கும் உங்களோட பிள்ளையோட அபிலிட்டியை பொறுத்து நீங்க இந்த பேப்பர் கப்ஸ்ல எழுதி இந்த பேப்பர் கப்ஸை வந்து நீங்க இப்படி ஆர்டரா அடுக்கிறதுக்கு, ஸோ ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கிறது. ஸோ இப்படியான ஆக்டிவிட்டிஸ் வந்து இந்த பேப்பர் கப்ஸ் மூலமாகவும் கொடுக்கலாம். பேப்பர் பிளேட்ஸ்லேயும் வந்து நீங்கள் இந்த ஆக்டிவிட்டிஸ் கொடுக்கலாம். அடுத்து இன்னொரு ஆக்டிவிட்டி வந்து இந்த முட்டை வரும் இல்லையா, முட்டை வாங்குற நேரம் எங்களுக்கு அந்த காட்டன் அந்த பெட்டி ஒன்று வரும் இல்லையா? ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து நம்பர்ஸ் எழுதலாம் ஒவ்வொன்றுலையும். இப்போ சே ஒரு பதினஞ்சு முட்டை இருக்கிற ஒரு கேஸ் அப்படின்னு சொன்னால் ஒன்றுல இருந்து பதினைந்து வரைக்கும் நீங்க நம்பர்ஸ் எழுதிட்டு சின்ன சின்ன பீட்ஸ் அல்லது ஏதாவது மரங்கள்ல இருக்கிற சின்ன சின்ன சீட்ஸ் அந்த மாதிரி, அல்லது வந்து நீங்க வீட்டிலேயே வந்து ஏதாவது ஒரு விதைகள், ஒரு ஆமண்டுன்னு சொல்லுவீங்க, இல்லை நீங்க சாப்பிட்ற ஏதாவது பொருள் எ- எதுவாக கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்து அந்த நம்பர் ஆர்டர்ல அதில் அடுக்க சொல்லலாம். அதாவது ஒன்று இருக்கிற அந்த கார்ட்டன்ல ஒன்று இருக்கிற இடத்துல ஒரு சீடை வைக்கிறது, ரெண்டுல வந்து ரெண்டு வைக்கிறது. இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸும் வந்து குழந்தைகளுக்கு எண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை இந்த கவுண்டிங்கை வந்து நீங்க டீச் பண்ணலாம். அடுத்த கன்செப்ட் தான் வந்து இந்த ஷேப். நீங்க இந்த ஷேப்பை வந்து குழந்தைகளுக்கு டீச் பண்றதுக்கு உங்களோட வீட்டுல இருக்கிற பொருட்களை கொண்டே நீங்க டீச் பண்ணலாம். ஒரு மூடி ஒன்று எடுத்தோம்னு சொன்னா அது வட்ட வடிவானது. அப்படி இல்லைன்னு சொன்னா வந்து ஒரு ஒரு தீப்பெட்டி எடுத்தோம்னு சொன்னா இது செவ்வக வடிவானது. ஸோ இப்படியான விஷயங்கள் நீங்க சாதாரணமாகவே உங்களோட வீட்டுல எது எது கிடைக்குதோ வித்தியாசமான ஷேப்ஸை உங்களோட குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தலாம். இலைகளை அறிமுகப்படுத்துறது, அல்லது வீட்டுல இருக்கிற மற்ற பொருட்கள், முட்டை வந்து இந்த வடிவமானது, இப்படி வந்து நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தலாம். சொல்லி கொடுத்ததுக்கு பிறகு நீங்க வந்து அந்த ஷேப் ஹண்ட் அப்படின்னு சொல்லுவோம். வீட்டிலேயே வந்து அவங்கள்ட்ட ஒரு ஷேப்பை வந்து எடுத்துக்கொண்டு வர சொல்றது, அல்லது ஷேப்பை வந்து சார்ட் பண்ண சொல்றது. இப்ப ஒரே வடிவத்திலான விஷயங்களை, இப்ப சாக்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ நீங்க ஒரு உடுப்பெல்லாம் வச்சுட்டு சாக்ஸ் எல்லாம் சார்ட் பண்ணுங்க, இந்த மாதிரியான சாக்ஸை வந்து நீங்க சார்ட் பண்ணுங்க. ஸோ இப்படியான விஷயங்கள் வந்து வித்தியாசமான உருவம் அல்லது ஷேப்பை கொண்டு நீங்க வந்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இல்லாட்டி இலைகளை எடுத்துக்கொண்டோம்னா ஒத்த வடிவுடைய இலைகள், நிறைய லீவ்ஸை நீங்க எடுத்துட்டு ஒரே வடிவான இலைகளை வந்து நீங்க சார்ட் பண்ணுங்க. ஸோ இப்படி ஆக்டிவிட்டிஸ் வந்து இந்த ஷேப் அப்படிங்கிற கன்செப்டை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு நாங்க கற்றுக் கொடுக்கலாம். இந்த மேத்ஸ்ல அடுத்த கன்செப்ட் வந்து மெஷரிங், அளவீடு சம்பந்தமாக குழந்தைகளுக்கு ஒரு ஆரம்ப கல்வியை கொடுக்கிறது. ஸோ இதுக்கு என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் நாங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சாதாரணமாகவே நீங்க உங்களோட வீட்டுல ஏதாவது ஒன்று சமைக்கிறீங்க, ஒரு கேக் ஒன்று செய்றீங்க, ஏதாவது ஒரு பொருள் நீங்க ஒரு மாவை அளக்குறீங்க, கப்பை அளக்குறீங்க அப்படின்னு சொன்னா அதுல குழந்தைகளை நாங்க வந்து இன்வால்வ் பண்ணி கொள்ளலாம். இந்த நேரத்துல நீங்க ஒரு சில நேரம் நம்ம மெஷரிங் கப்ஸ் யூஸ் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா நம்மள்ட்ட ஜக்ஸ் இருக்கும், மெஷர்மெண்ட் போட்டது மில்லி லிட்டரா இருக்கட்டும், கப் அளவா இருக்கட்டும். ஸோ எதுவாக இருந்தாலும் குழந்தைகளுக்கு நாங்க ஒரு ஒரு ஆரம்ப கன்செப்டை வந்து கொடுக்கலாம். அதே நேரம் வந்து ஒரு பெரிய பாத்திரத்துல தண்ணியை நிறைச்சு அது சின்ன கப்ஸ்ல ஊத்துறது. ஸோ அவங்களுக்கு அந்த கொள்ளளவு சம்பந்தமான ஒரு அறிவை வந்து நாங்கள் இது மூலமாக இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸால கொடுக்கலாம். அடுத்தது வந்து இந்த பீட்சா அப்படி ஏதாவது நாங்கள் வாங்கினோம் அப்படின்னு சொன்னா, ஆஹ் அல்ல செய்தோம் அப்படின்னு சொன்னா அதுல வந்து ஹாஃப், குவார்டர் அப்படியான விஷயங்களை நிறைய நீங்க காம்ப்ளிகேட்டடாக இல்லாம ஃப்ராக்ஷன் அளவுக்கு போகாம, சின்ன பிள்ளைகள் தானே, ஸோ நீங்க வந்து ஒரு இது பாதி, இது வந்து காவாசு, ஸோ இந்த மாதிரியான கன்செப்டை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இது வந்து மெஷரிங்கை நீங்க சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு வகையா இருக்கும். அடுத்தது வந்து அவங்களோட உடுப்பு.
அவங்களோட உடுப்பையை வந்து அவங்க மெஷர் பண்றது, அவங்களுக்கு போதாம போன சின்னதான ஒரு உடுப்பையும் இப்ப அவங்க பாவிக்கிற உடுப்பையும் மெஷர் பண்ணி இவ்வளவு வித்தியாசம் இருக்கு. அப்படி இல்லைன்னு சொன்னா அவங்களோட காலை வந்து அவங்க மெஷர் பண்றது, ஒரு ரூலர் அல்லது டேப்பால வந்து அவங்க அவங்களோட காலை அளந்து பார்த்து அந்த அளவை அவங்களோட ஷூல வச்சு பார்க்கறது. ஸோ இப்படியான எண்ணக்கருக்களை வந்து நீங்க குழந்தைகளுக்கு அளவீடு தொடர்பாக கொடுக்கலாம். அது இல்லாம இந்த சின்ன சின்ன விஷயங்கள், இப்போ உங்களோட வீட்டுல ஒரு டைல்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களோட காலால உங்களோட பாதத்தால எத்தனை பாதம் இந்த டைல்ஸோட நீளம் அப்படியா இருக்கட்டும். இல்லாட்டி ஒரு மேசை இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களோட ஒரு பெரிய பில்டிங் பிளாக்ஸ்னா எத்தனை பிளாக்ஸ் வச்சா இந்த மேசையோட நீளம் வருது, ஸோ பத்து பிளாக்ஸ் இருபது பிளாக்ஸ் அப்படிங்கிற ஒரு கன்செப்டை கூட நீங்க மெஷரிங்ல கொடுக்கலாம். அடுத்த கன்செப்ட் தான் மணி அல்லது இந்த மணி வேல்யூ சம்பந்தமான ஒரு கன்செப்ட் வந்து மேத்ஸ்ல இம்பார்ட்டண்டா இருக்கும். நீங்க குழந்தைகளோட விளையாடுற நேரம் இந்த கடைக்காரர்களாகவும் அல்லது அவங்க ஒரு கஸ்டமராகவும் இந்த பிரிட்டன் கேம் வந்து விளையாடலாம். ஸோ நீங்க பேப்பர்ஸ்ல வந்து காசு, அதாவது ஒரு ஒன் ருபி டூ ருபி அப்படி ஏதோ ஒரு வேல்யூ, உங்களோட காசோட வேல்யூ வந்து நீங்க எழுதிட்டு விளையாடலாம் குழந்தைகளோட. இப்போ நான் வந்து ஒரு பொருளை உங்களுக்கு தாரேன், இப்போ நீங்க இந்த கேக்கை சாப்பிடணுமா, இது வந்து அஞ்சு ரூபா இருக்கும், நீங்க இதுக்கு வந்து காசு தாங்க, நீங்க பத்து ரூபா தந்தீங்கன்னு சொன்னா நான் அஞ்சு ரூபா தருவேன். ஸோ இப்படியான சின்ன சின்ன கேம்ஸ் வந்து இந்த மணி கன்செப்டை குழந்தைகளுக்கு சொல்றதுக்காக நாங்க விளையாடலாம். அடுத்த கன்செப்ட் தான் வந்து இந்த கிளாக், நேரத்தை பத்தின ஒரு அறிவை குழந்தைகளுக்கு கொடுக்கிறது. பொதுவாகவே ஆறு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளால துல்லியமாக நேரம் சொல்றதுக்கு அப்படிங்கிறது வந்து முடியாம இருக்கும். ஆனா உங்களோட வீட்டுல ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க இந்த டிஜிட்டல் கிளாக் அப்படி இல்லாம சாதாரணமாகவே நாம நார்மலாவே பார்த்திருப்போம் இல்லையா, அந்த அனலாக் கிளாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், மணிக்கூடுகள் வந்து வீட்டுல இருக்கணும். அதுவும் வந்து இந்த ரோமன் இலக்கங்கள் இல்லாம சாதாரணமான எங்கட இலக்கங்கள்ல இருக்கிற பெரிய எழுத்துக்களால கம்ப்ளிகேட்டட் இல்லாம பிள்ளைகளுக்கு எல்லா எழுத்துக்களும் இருக்கிற மாதிரி. இப்ப நாங்க சில நேரம் பார்த்திருப்போம் பன்னெண்டு ஆறு மூன்று ஒன்பது மட்டும் இருக்கும், மற்ற நம்பர்ஸ் இருக்காது. ஸோ அப்படி இல்லாம எல்லா நம்பர்ஸையும் இருக்கிற மாதிரி கருப்பு வெள்ளையில ஒரு தெளிவான கிளாக் குழந்தைகளோட பார்வை கற்ற இடத்துல கட்டாயம் இருக்கணும். ஸோ இதை பார்க்குற நேரம் நீங்க பிள்ளைகளுக்கு நாம் நாம கூட சின்ன வயசுல சொல்லியிருப்போமே, சின்ன முள் எங்கே இருக்கு, பெரிய முள் எங்கே இருக்கு. ஸோ இப்படியான கன்செப்டை வந்து நீங்க குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேயே டீச் பண்ற நேரம் அவங்களுக்கு அந்த நேரம் சம்பந்தமான ஒரு கன்செப்ட் வந்து ஈஸியா விளங்கிக் கொள்ளும். ஸோ இப்படியான ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே உங்களோட குழந்தைகளுக்கு ஆரம்ப கல்வியாக மேத்ஸை நீங்க டீச் பண்றதுக்கு உகந்ததாக இருக்கும். ஸோ இந்த வீடியோல நாங்க பகிர்ந்து கொண்ட இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நீங்க உங்களோட வீட்டுல அன்றாட வாழ்க்கையிலே வந்து உங்களோட குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கறது மூலம் பிள்ளைகளுக்கு இந்த கணிதம் சார்ந்த ஒரு அறிவை ஏர்லியா நாங்க கொடுக்குற நேரம் அவங்க ஸ்கூலுக்கு போனது பிறகு சிக்கலான கணிதங்களை செய்யறதுக்கு அல்லது கம்ப்ளெக்ஸ் கொஷின்ஸ் அல்ல ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ் வந்து இந்த குழந்தைகளுக்கு இருக்கிறதாக ஆய்வுகள் தெரிவிக்குது. ஸோ இப்படியான விஷயங்களை நீங்களும் உங்களோட குழந்தைகளை ட்ரை பண்ணலாம். ஸோ மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ மூலமாக மீண்டும் மற்றும் ஒரு பிரயோசனமான தலைப்போடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.